வணக்க நண்பர்களே, போன வீடியோவில் நாம் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களை பற்றிய பொதுவான செய்திகளை பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் நாலடியார் பற்றிய செய்திகளை தான் பார்க்க போகிறோம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் பொருட்செறிவில் திருக்குறளுக்கு அடுத்தபடியாக வைத்து எண்ணப்படுவது எந்த நூலுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டி நாட்டு சமண முனிவர்களால் இயற்றிய இந்த நாலடியார் தான். ஆலும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற செய்யுள்ள நாலும் என்பது நாலடியாரையும் இரண்டும் என்பது திருக்குறளையும் குறிக்கும். இந்த நாலடியாரை தொகுத்ததும் நாலடியாருக்கு உரை எழுதியதும் பதுமனார் அப்படின்னு ஒரு சில ஆட்கள் கூறுகிறாங்க. ஆனால் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் நம்ம படிக்கும்போது அந்த 18 நூல்களையும் தொகுத்தவரை பற்றியும் தெரியாது, தொகுப்பித்தவரை பற்றியும் தெரியாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். அதனால் இது உறுதி செய்யப்படவில்லை, ஒரு சில நபர்களால் அப்படி சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த நூலுக்கு அதிகாரம் வகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பதுமனார் தான். முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமர் தான். அதாவது திருக்குறளை எப்படி அறம் பொருள் இன்பம் அப்படின்னு பகுத்து வச்சுருந்தாங்களோ அதே போல் நாலடியாரையும் முப்பாலாக பகுத்தவர் தருமர். அதே போல் அங்கேயும் நமக்கு திருக்குறளுக்கு அதிகாரம் உண்டு இல்லை, அதே போல் இதுலேயும் அதிகாரம் இருக்குது. இந்த அதிகாரத்தை வகுத்தவர் தான் பதுமனார். அறத்துப்பால் 13 அதிகாரமும் பொருட்பால் 24 அதிகாரமும் காமத்துப்பால் 3 அதிகாரமும் பெற்று மொத்தம் நாலடியார் 40 அதிகாரங்களும் 12 இயல்களும் உடையது. அதே போல் இந்த நாலடியாருக்கு பார்த்திங்கன்னா வேளாண் வேதம், நாலடி 400 அப்படிங்கிறது வேறு பெயர்கள். இந்த நாலடியாரில் முதல் இயலாக இருக்கக்கூடியது எந்த இயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவறவியல் தான். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் இந்த நாலடியார் தான். தொகை நூல்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும் தொகை நூல்கள் தான். ஏன் அப்படி அதை சொல்கிறாங்கன்னா, வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு புலவர்களால் எழுதப்பட்டு ஒரே நூலாக தொகுக்கப்பட்டதுனால தான் தொகைன்னு பேர். அதே போல் தொகுக்கப்பட்ட ஒரே நூல் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் நாலடியார் மட்டும்தான். அதே போல் பார்த்திங்கன்னா முத்தரையரை பற்றி கூறக்கூடிய ஒரே நூல் இந்த நாலடியார் தான். நாலடியாரை ஜியு போப்பு தான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. நாலடியார் பற்றிய செய்திகள் இவ்வளவு தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் நான்மணி கடிகையை பற்றி பார்க்கலாம். நன்றி.